Iran's Islamic Revolutionary Guard Corps, S I P A, has fired missiles at military sites in Pakistan, Iranian media reported. The attack marked the first S I P A attack on Pakistan's territory. The strikes have targeted military
Militant group bases were uh, targeted, but some of those were reports of those reports were later dropped. The Pakistani government says two children were killed, three other people were wounded.
Iran ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை பாகிஸ்தானில் வச்சு பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானுக்குள்ள மிகப்பெரிய மிசைல் அண்ட் ட்ரோன் அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. சரியா நான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கப்போ ஜனவரி பதினேழாம் தேதி காலையில் ஒரு ரெண்டு ஐம்பது, கிட்டத்தட்ட மூணு மணின்னு சொல்லலாம். இதுலேருந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி சரியா ஜனவரி பதினாறாம் தேதி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள இந்த அட்டாக் ஆனது ஈரானால் நடத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ரிப்போர்ட்ஸ் ஆனது வெளியாகிருக்கு. ஒட்டுமொத்த உலகத்தோட கவனத்தையும் ஈரான் இப்போ பாகிஸ்தான் அட்டாக் பண்ணது மூலியமா அவங்க பக்கம் திரும்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் நடுவில் மிக முக்கியமான ஆர்ம்ஸ் டீல் ஒன்று சைன் ஆயிருக்கு. ரஷ்யா உக்ரைன் வாரில் இந்த ஈரான் ரஷ்யாவுக்கு இன்னும் சப்போர்ட்டை கொடுக்குற மாதிரி வெப்பன்ஸ் கொடுக்கறதுக்காக. எல்லாத்த விட மேலா இப்போ நார்த் கொரியாவோட ஃபாரின் மினிஸ்டர் திடீர்னு ரஷ்யாவுக்கு கிளம்பி போயிருக்காரு. ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் நார்த் கொரியாவோட ஃபாரின் மினிஸ்டர் அண்ட் ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் கூட முக்கியமான பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டிருக்காங்க. இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகிருக்கு. பாகிஸ்தானுக்குள்ள ஏன் இப்படி ஒரு மிக மோசமான தாக்குதலை ஈரான் நடத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் டிபி Trendings. நேற்று வீடியோவில் தான் நம்ம பார்த்துருப்போம், ஈரான் ஈராக்குக்குள்ள ஒரு மிகப்பெரிய அட்டாக்கை பண்ணி அந்த இடத்துல இருந்த மொசாடோட ஸ்பை ஹெட் குவார்ட்டர்ஸை மொத்தமாக அழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் முதல் கட்ட தகவல்கள் என்ன சொல்லுச்சுன்னா, ஈரான் உண்மையிலேயே இப்படி ஒரு தாக்குதலை பண்ணதாகவும், ஆனால் அமெரிக்கா அதை ஒட்டுமொத்தமாக மறுத்ததாகவும் சொல்லப்பட்டது. ஏன்னா அமெரிக்காவோட பேஸ் மேலேயோ இல்லை இப்படி இஸ்ரேலோட ஹெட் குவார்ட்டர்ஸ் மேலேயோ எந்த ஒரு அட்டாக்கும் நடக்கலன்னு சொல்லிட்டு. ஆனால் ஈரானை சேர்ந்த நிறைய ஊடகங்கள், ஈரானோட சப்போர்ட்டிவ் மீடியாஸ் நிறைய ஃபோட்டோ எவிடன்சஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இங்கே பாருங்க, இதுதான் மொசாடோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இந்த இடத்துல இருந்துச்சு, இது அட்டாக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னமும் இஸ்ரேல் சார்பில் இருந்து இதை பற்றி, இந்த பில்டிங் டேமேஜ் ஆனதை பற்றி எந்த ஒரு விஷயமும் வெளியில சொல்ல. இந்த பரபரப்பு அடங்குறதுக்குள்ள, இந்த ஈரான் விசஸ் இஸ்ரேலுங்கிற பரபரப்பு அடங்குறதுக்குள்ளேயே இப்போ ஈரான் மிகப்பெரிய சம்பவத்தை பாகிஸ்தானுக்குள்ள வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த பாகிஸ்தானுக்குள்ள ஈரான் கிட்டத்தட்ட பத்துக்கும் அதிகமான மிசைல்ஸை ஃபயர் பண்ணியிருக்கலாம். அதுலேயும் அது எல்லாமே பாலிஸ்டிக் மிசைல்ஸாக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ட்ரோன்ஸை ஃபயர் பண்ணி பாகிஸ்தானோட பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் இருக்க மிக முக்கியமான நகரங்கள் மேலே இவங்க தாக்குதல் நடத்தது எல்லாமே ஜெய்ஷ் அல் அடால்ங்கிற ஒரு தீவிரவாத அமைப்பு, ஈரானால தீவிரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்ட ஒரு அமைப்போட கமாண்ட் போஸ்டர்ஸ் மேலேயும் அவங்களோட முக்கியமான தலைவர்கள் இருந்த இடத்து மேலேயும் தான் இந்த அட்டாக் ஆனது ஈரானால நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் வெளியாகிருக்கு. ஈரான் உண்மையிலேயே இப்படி ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஈரானோட ஸ்டேட் மீடியா ஏஜென்சியும் எந்த மிசைல்ஸை யூஸ் பண்ணணும்னு ஸ்பெசிஃபையாக சொல்ல, ஆனால் இப்படி ஒரு அட்டாக் வந்து ஈரானால் பாகிஸ்தான் மேலே பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது பாகிஸ்தானுக்கு உலகளவில் ஒரு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட ரீஜனல் டென்ஷன்ஸ் அந்த பக்கம் அரப் நேஷன்ஸ் பக்கம் இருந்த யுத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஏஷியன் ரீஜனுக்குள்ளேயும், குறிப்பாக இந்த இந்தியா ரீஜனுக்குள்ளேயும் ஈரான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ புஷ் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒருவேளை இப்போ பாகிஸ்தானுக்குள்ளே Iran missile attack and drone attack பண்ணிட்டாங்க, இதுக்கு பாகிஸ்தான் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் கொடுத்தே தீரணும். ஏன்னா பாகிஸ்தானுக்குள்ளே இப்போ இந்த ஒரு விஷயன்றது மிக மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி நம்ம நாட்டுக்குள்ளே ஈரான் சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு தாக்குதலை நடத்த முடியும்? அதுலேயும் இப்போ பாகிஸ்தானே என்ன அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட ஃபாரின் மினிஸ்ட்ரி, இந்த தாக்குதலானது எங்கள் மேலே பண்ணப்பட்டது ஏற்றுக்கொள்ள முடியாதது. நீங்கள் வந்து இப்படி ஒரு வேளை அந்த மாதிரி ஒரு அட்டாக்கை பண்ணுறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட இதை பற்றி பேசியிருக்கணும், இல்லை இதை எப்படி பொலிட்டிக்கலாக மூவ் பண்ணலாம், எப்படி இதை அஃபிஷியலாக மூவ் பண்ணலான்றதை எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் நீங்கள் எதுவுமே எங்ககிட்ட சொல்லாமல் எங்களோட ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ணிட்டீங்க, எங்களோட சாவரன் இன்டெகிரிட்டியை நீங்கள் உடச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஈரான் மேலே கண்ணா பின்னான்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. ஆனால் இது எதுக்குமே இன்னும் ஈரான் அஃபிஷியலாக ரெஸ்பாண்ட் பண்ணல. பாகிஸ்தானோட ஃபாரின் மினிஸ்ட்ரி மட்டும் இப்படி ஒரு சம்மண்டை ஈரானுக்கு அகேன்ஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த அளவுக்கு ஈரான் இந்த இடத்துல தாக்குதல் நடத்திருக்காங்கன்னா, கடந்த டிசம்பர் மாசத்துல மிக முக்கியமான இடமான ராஸ்க்ல போலீஸ் ஸ்டேஷன் மேல இந்த தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவங்க ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துறாங்க. அதுல பன்னெண்டுக்கும் அதிகமான போலீஸ் நபர்கள் ஈரானை சேர்ந்தவங்க உயிரிழந்துடுறாங்க. ஜெய்ஷ் அல் அடால்ங்கிற அமைப்பு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தொடங்கப்பட்டதுக்கு அப்புறம் ஈரானுக்கு எதிராக மிகப்பெரிய வேலைகளில் ஈடுபட்டு வராங்க. இந்த அமைப்பு தொடங்கப்பட்டதுக்கு காரணமே ஈரானுக்கு எதிராக நிற்கணும், ஈரானை நம்ம ரொம்ப குடைச்சல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். நிறைய டைம் இவங்களுக்கும் ஈரானோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்க்கும் அடிக்கடி எல்லையில் மோதல்கள் நடக்கும். இதில் ஈரானோட சோல்ஜர்ஸ் ஆல்ரெடி நிறைய பேர் காயமடைஞ்சிருக்காங்க, சில பேர் உயிரிழக்கவும் செஞ்சிருக்காங்க. இவங்களோட இடம் எல்லாமே பாகிஸ்தானுக்குள்ள, அதுலேயும் குறிப்பாக இந்த பலூச் மாகாணத்தில் ஈரானோட எல்லையை ஒட்டி இருந்தது. பாகிஸ்தான் கிட்ட நிறைய டைம் ஈரான் சார்பில் இருந்து வார்னிங் கொடுக்கப்பட்டாலும் இவங்களுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் பாகிஸ்தான் எப்பயும் போல ஈரானோட இந்த கோரிக்கைகள்லாம் நிராகரிச்சுட்டே வந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஈரான் இதுதான் சரியான டைம், ஏன்னா ஆல்ரெடி ஒரு பக்கம் வேர்ல்டு வார் த்ரீக்கான டென்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த டைம்ல நம்ம பாகிஸ்தானுக்குள்ள ஒரு அட்டாக் பண்ணோம்னா நம்மளை யாராலையும் எதுவும் கேட்க முடியாது, இதுதான் அட்டாக் பண்றதுக்கு சரியான டைம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு டைமை சூஸ் பண்ணி பாகிஸ்தான் மேலே அட்டாக் நடத்திருக்காங்க. முன்னாடி நாள் முக்கியமாக மொசாட் மேலே நடத்தின தாக்குதலுக்கு அப்புறம் அடுத்த நாளே பாகிஸ்தான் மேலே நடத்திருக்காங்க. சரி, இதுதான் பிரச்சனையான்னு இப்போ கேட்டிங்கன்னா, இப்போ அடுத்தது நான் சொல்ல போகிற விஷயம் இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்துறது, அதுக்கு பாகிஸ்தான் எப்படி ரிட்டாலியேட் பண்ணுவாங்கன்றது எல்லாத்தையும் ஈரான் பார்த்துப்பாங்க. இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் ரஷ்யாவுக்கு அதிகப்படியான ஆயுதங்கள் இந்த ஈரான் கிட்ட இருந்து இரண்டாம் கட்டமாக செல்ல போகிறதா ரஷ்யாவோட நிறைய நியூஸ் மீடியா ஏஜென்சியில் அவங்களோட ரிப்போர்ட்ஸை கொடுத்துருக்காங்க. இப்போது இது ஏன் இந்த இடத்துல முக்கியமாக பார்க்கப்படுதுன்னா, ஆல்ரெடி ரஷ்யா ரொம்பவும் ஸ்ட்ராங்காக அவங்களோட மிலிட்ரி அலையன்சஸை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே வராங்க. அவங்களோட மிலிட்ரி ரிசோர்ஸஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ரீஃபில் பண்ணிக்கிட்டு வராங்க. அவங்க கிட்ட இருக்க ரொம்பவும் ஹைடெக் வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே அவங்களோட ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிக்கு அனுப்பிட்டு அவங்களோட ஸ்டோரேஜில் இருக்க பழைய வெப்பன்ஸை ரொம்பவும் சீப்பாக எதெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ அதை எல்லாம் எடுத்து இந்த உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் அதிகப்படியான ஆயுதங்கள் இந்த ஈரான் கிட்ட இருந்து தான் இந்த ரஷ்யாவுக்கு போயிருக்கிறதா நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. இப்போ இந்த ஒப்பந்தம் மட்டும் கையெழுத்தானது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆச்சுன்னா, ஏன்னா இப்போ வரைக்கும் இதை ரஷ்யாவை சேர்ந்த நியூஸ் மீடியா ஏஜென்சியில் மட்டும்தான் ஒரு ரிப்போர்ட்டாகவும் ஒரு நியூஸாக வெளியில் கொடுத்துருக்காங்க. இன்னும் எந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் இதை இப்போ நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்க டைம் வரைக்கும் யாரும் அஃபிஷியலாக இது உண்மைதான் சொல்லிட்டு சோர்சஸ் வச்சு ப்ரூவ் பண்ணலை. ஸோ இப்போதைக்கு இப்படி ஒரு டீல் கையெழுத்தாகிறதுக்கான சான்சஸ் இருந்திருக்கு. இந்த டீல் மட்டும் உண்மையிலே கையெழுத்தாக இருந்துச்சுன்னா உக்ரைனுக்கு இன்னையிலேருந்து கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். இந்த ஆர்ம்ஸ் டீல் ஒழுங்காக முடிஞ்சு இவங்களோட வெப்பன்ஸ் எல்லாம் ரஷ்யாவுக்கு போக ஆரம்பிச்சிருச்சுன்னா ரஷ்யாவுமே ஈரானுக்கு நிறைய விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. ரீஜனல் டென்ஷன்ஸ், இப்போ இந்த அரப் ரீஜனில் இருக்க டென்ஷன்ஸ் வேர்ல்டு வாராக மாறுறதுக்கான நிறைய சான்சஸ் கூட இருக்குது. அதே டைமில் ரஷ்யா இன்னொரு பக்கம் அவங்களோட காய் நகரத்தில் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, நார்த் கொரியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர், ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர், ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதின், இவங்க மூணு பேரும் மாஸ்கோவில் சந்திச்சு மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்காங்க. ஏற்கனவே நார்த் கொரியாவுமே ரஷ்யாவுக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ஆயுதங்களை கொடுத்து அதிகப்படியான உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்த்துருப்போம். நார்த் கொரியாவோட நிறைய ஷெல்ஸையுமே one fifty five M M shells எல்லாம் சோவியத் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஷெல்ஸ் எல்லாம் ரஷ்யா இப்போ இந்த உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைமில் சவுத் கொரியாவுக்கும் நார்த் கொரியாவுக்கும் டென்ஷன்ஸ் அதிகமாயிட்டு இருக்கு. நார்த் கொரியாவோட லீடர் கிம் ஜாங் உன் நேற்று தான் ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாரு, சவுத் கொரியாவுக்கு அகேன்ஸ்டாக நம்ம எப்போ வேணால் ஒரு போருக்கு தயாராக இருக்கலாம், யூஎஸ்ஆல நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம நாட்டு மக்கள் எல்லாருமே ஒரு போருக்கு ரெடியாக இருக்கணுன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாரு. இது எல்லாமே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஈஸியாக படிக்கிறப்பவே கனெக்ட் ஆகிற விஷயங்களாக இருக்கும். ரஷ்யாவோட பிரசிடென்ட் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் கிட்ட பேசினதும், ஈரான் அதுக்கப்புறம் தாக்குதலை மொசாட் மேலேயும் மொசாடோட பேசஸ் மேலே பண்ணதும், திரும்ப அடுத்த நாள் பாகிஸ்தான் மேலே பண்ணதும், அடுத்தது ரஷ்யா நார்த் கொரியா கிட்ட பேசுறது, இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் தான். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த டென்ஷன்ஸ் மட்டும் குறைக்கப்படலைன்னா இந்த மிடில் ஈஸ்டில் இருக்கிற இந்த ரீஜனல் டென்ஷன் வேர்ல்டு வார் த்ரீல தான் கொண்டு போயிட்டு விடும். ஏன்னா ஈரான்ன்ற நாடு இப்போ எதுக்கும் பயப்படாமல் எல்லாத்தையுமே துணிஞ்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஈரான் பயந்துருச்சு ஈரான் பயந்துருச்சுன்னு சொல்லி சொல்லி ஈரானை ஒரு பக்கம் ஓரங்கட்ட ட்ரை பண்ணுற சமயத்தில் ஈரான் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படியே பார்த்தோன்னா ஹவுதிஸ் மேலே திரும்பவும் மூணாம் கட்ட தாக்குதலை அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எந்தெந்த இடத்துல இருந்தால் இந்த ஆன்டிஷிப் மிசைல் ஆனது ஹவுதிஸால லான்ச் பண்ணப்படுதோ அந்த சைட்ஸை குறி வச்சு தாக்குறதா சொல்லியிருக்கப்பட்டாங்க. இப்போ ஈரான் எதிர்க்கிற ரெண்டு நாடுகளுமே நியூக்ளியர் பவர்டு நாடுகள், இஸ்ரேலோட சேர்த்தா மூணு நாடுகள்னு சொல்லலாம். ஆனால் இது எதுக்குமே பயப்படாமல் ஈரான் தனியாக நின்று இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இது எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே கண்டிப்பாக தெரியல. முதல் ரெண்டு உலக போரை இந்த உலகமானது தாங்கிருச்சு. ஆனால் மூணாவது ஒரு உலக போர்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை இந்த உலகம் தாங்காது. அதிகமான எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்கு பேரழிவை இந்த மூணாம் உலகப் போர் ஒரு வேளை வந்துருச்சுன்னா கண்டிப்பாக இந்த உலகத்தையே அழிச்சிரும்னு சொல்லலாம். இந்த ரீஜனல் டென்ஷன்ஸ் இதோட முடிஞ்சுட்டு கூடிய சீக்கிரத்தில் எல்லாருமே ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்கன்னா இந்த உலகத்தை எல்லா நாடுகளும் சேர்ந்து காப்பாற்ற முடியும். அப்படி இல்லைனா மூணாம் உலகப் போர்ன்றது தவிர்க்க முடியாததாக ஆகிட்டே வருது. ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க வந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் பாகிஸ்தானுக்குள்ளே இப்படி ஒரு மிசைல் அட்டாக்கை ஈரான் பண்ணதுக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை ஈரான் வேணும்னே ஒரு வேர்ல்டு வார் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வேணும்னே தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா இப்படி நார்த் கொரியாவை வச்சும் ஈரானை வச்சும் இவங்க காய் நகர்த்துறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.